புனலூர் செங்கோட்டை இடையே விரைவில் ரயில்கள் வேகமானது அதிகரிக்கப்பட உள்ளது. மேலும் இவ்வழித்தடத்தில் இயக்கப்படும் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட இருக்கிறது. ஓகா மதுரை இடையே வாராந்திர சிறப்பு ரயில் சேவை மேலும் ஐந்து வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. வந்தே பாரத் சிறப்பு ரயில்கள் மற்றும் இன்டர்லாக் பணிகள் காரணமாக சில ரயில்கள் ரத்து போன்றவற்றை தான் இந்த ஒரு வீடியோவில் இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செங்கோட்டை கொல்லம் வழித்தடத்தில் பகவதிபுரம் முதல் எடமன் வரை உள்ள வழித்தடம் மலைப்பகுதியாகும். இந்த வழித்தடம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மீட்டர் கேஜ் ரயில் பாதையிலிருந்து அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் தற்போது வரை இந்த வழித்தடத்தில் ரயில்களானது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. மற்றும் இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் அனைத்து ரயில்களுக்குமே பதினான்கு பெட்டிகள் இணைக்கப்பட்டு மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. சென்னை எழும்பூர் கொல்லம், மதுரை குருவாயூர், பாலக்காடு திருநெல்வேலி, எர்ணாகுளம் வேளாங்கண்ணி போன்ற இவ்வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படும் நான்கு ரயில்களுக்கும் தற்போது பதினான்கு பெட்டிகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. இரு திசைகளிலும் இரு இன்ஜின் போட்டு இயக்கிட்டு வராங்க. தற்போது இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் ரயில்களுக்கு அதிக அளவில் பொதுமக்களிடம் வரவேற்பு இருந்து வரும் நிலையில் இந்த வழித்தடத்தில் பெட்டிகளை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வலுத்து வந்தது. அதற்கான ஒரு ஆய்வு தற்போது நடைபெற இருக்கிறது. R D S O என்று அழைக்கப்படும் Research Design Standard Organisation Lucknow சார்பாக இந்த வழித்தடத்தில் ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான ஒரு சோதனை ஓட்டத்தை நடத்த இருக்கிறாங்க. இதற்காக லக்னோவிலிருந்து இருபத்தி இரண்டு எல்ஹெச்பி பெட்டிகள் மதுரைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி புறப்பட்டிருக்கிறது. நாளைய தினம், அதாவது ஜனவரி மூன்றாம் தேதி காலை இந்த ரயில் பெட்டிகள் மதுரைக்கு வரும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி நான்கு முதல் இந்த வழித்தடத்தில் முழுவதும் சோதனை செய்ய இருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்ட சோதனையாக இந்த மலைப்பகுதியில அனைத்து விதமான எல்ஹெச்பி வகை பெட்டிகளை வைத்து அதற்கான சோதனை நடத்த இருக்கிறாங்க. இதுல sleeper, pantry, unreserved, generator car, chair car coach, A C வகையிலான பெட்டிகள் மற்றும் விஸ்டடம் போன்ற அனைத்து வகையான எல்ஹெச்பி பெட்டிகளும் அடங்கிய ஒரு ரயில் தான் இந்த இருபத்தி இரண்டு பெட்டிகள் கொண்ட ஆய்வு ரயில். அதற்காக இரு திசைகளிலும் இரண்டு டீசல் என்ஜின்கள் இணைக்கப்பட்டு இந்த சோதனை ஓட்டத்தை இந்த வழித்தடத்துல பகவதிபுரம் முதல் எடமன் வரை செய்ய இருக்கிறாங்க. இதன் மூலமாக கூடிய விரைவில் இந்த வழித்தடத்தில் பெட்டிகள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படும் பாலருவி, வேளாங்கண்ணி, சென்னை எழும்பூர் போன்ற அனைத்து ரயில்களும் பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று இயங்கி வருகிறது. ஆனால் பெட்டிகள் பற்றாக்குறை என்பது தற்போது இருந்து வருகிறது. அதற்கான ஒரு தீர்வு விரைவில் கிடைக்கப்பெற இருக்கிறது. கூடிய விரைவில் இந்த வழித்தடத்தில் பெட்டிகள் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது பதினான்கு பெட்டிகளும் இயங்கி வருகிறது. மேலும் முதற்கட்டமாக பதினெட்டு பெட்டிகளோ அல்லது இருபத்தி இரண்டு பெட்டிகளுக்கு அனுமதி வழங்குவது குறித்து அந்த ஆர்டிஎஸ்ஓ லக்னோ சார்பாக அதற்கான ஆய்வுகளை முடித்து அதற்கான அறிவிப்புகளை வெளியிடுவாங்க. இதே போலவே ஜனவரி இறுதி வரை ஐந்து வாரங்களுக்கு ஓகா மதுரை இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயிலை நீட்டித்து மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Zero nine five two zero zero nine five one nine என்று அழைக்கப்படும் ஓகா மதுரை சிறப்பு ரயிலானது ஐந்து திங்கட்கிழமைகளுக்கு ஓகாவிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வரும். மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து பிப்ரவரி இரண்டு வரை ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் புறப்பட்டு இந்த ரயிலானது ஓகாவை நோக்கி செல்லும் என்று அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே சென்னை சென்ட்ரலில் இருந்து மைசூருக்கு இயக்கப்பட்டு வரும் வாராந்திர வந்தே பாரத் சிறப்பு ரயிலை ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை நீட்டித்து அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க.
மைசூர்.
அதே போலவே கோட்டயத்திற்கு இயக்கப்படும் வாராந்திர வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது ஜனவரி பதினைந்து வரை இரண்டு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற அறிவிப்புகளை தற்போது ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. மற்றும் இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக அடுத்த வாரம் இயங்க வேண்டிய ஃபெரோஸ்பூர் ராமேஸ்வரம், மன்னார்குடி பகத் கி கோத்தி போன்ற ரயில்கள் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஃபெரோஸ்பூரிலிருந்து பதிமூன்றாம் தேதியும் ராமேஸ்வரத்திலிருந்து பதினாறாம் தேதியும் புறப்பட வேண்டிய ஹம்சஃபர் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போலவே ஜனவரி எட்டாம் தேதி மன்னார்குடியிலிருந்து புறப்படும் பகத் கி கோத்தி ரயிலும் ஜனவரி பதினொன்றாம் தேதி பகத் கி கோத்தியிலிருந்து புறப்பட்டு மன்னார்குடிக்கு வரும் ரயிலும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.